Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும், எனக்கு இவ்வளோ தெரியும், நான் இதை செஞ்சிருவேன், இதை சாதிச்சிருவேன், இது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நம்மளே நாமே இருமாப்பு கொண் இருமாப்பு கொள்ளக்கூடாது. ஏன்னால் நம்மளோட சுய புத்தி, நம்மளுடைய இந்த குறுகிய மூளையில் நம்மளால் எதையுமே அறிந்து கொள்ள முடியாது. பாருங்க, ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் அவன் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கரெக்ட். எதுவுமே அவன் நான் அறிஞ்சிட்டேன், எனக்கு தெரியும், எனக்கு இதெல்லாம் தெரியும், இது என்ன எனக்கு இந்த இதெல்லாம் எனக்கு எனக்கு எல்லாமே இதை பற்றி நாலேஜ் உண்டு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க ஒன்றுமே அவங்க இதை பற்றி ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே அறிந்து கொள்ளவில்லை. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தேவனில் அன்பு கூறுகிறவனவனோ, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவனவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். ஆமென். நம்ம தேவனிடத்தில் அன்பு கூறுகிறா இருந்தா அந்த அன்பு கூறுகிற பர்சனை தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். தேவனா தேவன் எல்லாத்தையும் அவர் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்காரு. அவனை பற்றி ஏ டு இசட் எல்லாமே தேவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். அப்போ தேவனுக்கு எல்லா அவனோட குணாதிசயங்கள் எல்லாம் தெரியும். அவன் தேவனோட துணையோடு தான் அவன் அறியப்பட்டிருக்கிறான். அவனுக்கு தேவன் தான் வெளிப்படுத்துகிறார். ஒருவன் சுய முயற்சியில் எனக்கு அது தெரியும், இது தெரியும், நான் இந்த வேலை செஞ்சிருவேன், எனக்கு இந்த நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவனுக்கு தேவனாலே அந்த கிருபை கொடுக்கப்படுகிறது. அவன் எல்லாம் அவனுக்கு என்னென்ன அவனுக்கு ஞானத்தை தருகிறது தேவன், புத்தியை தருகிறது தேவன், அதுக்கான நாலேஜை தருகிறது தேவன். அந்த ஆண்டவருடைய துணையோடு தான் அறிந்து கொள்ள முடிகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் சுய முயற்சியில் நம்மளால் எதையுமே லேர்ன் பண்ணிக்க முடியாது, அறிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. நமக்கு அப்படிப்பட்ட நாலேஜ் ஆண்டவர் நமக்கு சுயத்தில் சுயமாக யோசித்து நம் இதெல்லாம் தெரியும், டேலண்ட்டு இதில் நான் வெல் டுடுவாக நான் செஞ்சிருவேன் அப்படின்னு செய்கிறதுக்கு முடியவே முடியாது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவனுக்கு தேவன் தான் அந்த கிருபையை கொடுக்கிறார். அவனுக்கு எல்லாம் வெளிப்படுத்தப்படுகிறது, அறியப்பட்டிருக்கிற நாலேஜ் ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. நாமும் ஆண்டவரிடத்தில் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுவதிலே நாம் கவனம் வைக்கும்போது, தேவனை முன்வைக்கும்போது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது இவைகளோடு எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னபடி ஆண்டவர் நமக்கு ஞானத்தை தருகிறார், புத்தியை தருகிறார், அறியப்படாத காரியங்களையும் அறிந்து கொள்கிற ஞானத்தை தருகிறார். பாருங்க, அந்த சொப்பனத்தை, பார்வோனுடைய சொப்பனம் அது விளக்க யாராலுமே முடியல. அந்த பார்வோனுக்கு உள்ள சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்வதற்கு யாராலும் அதை பற்றி எதுவுமே சொல்ல தெரில. தேவனிடத்தில் அன்பு கூறுகிற யோசேப்புக்கு அந்த கிருபையை கொடுக்குறார். அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி அது வெளிப்பாடுகளை கொடுத்து அதன் மூலமாக ஒரு உயர்ந்த பதவியிலே ஆண்டவர் அந்த மகன், சிறை கைதியாக இருந்த மகனை தூக்கி ராஜாக்களோடு உட்காரும்படியாக ஒரு பெரிய போஸ்டிங்கை கொடுக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒன்றே ஒன்றுதான், தேவனிடத்தில் மட்டும் நாம் கவனம் வைக்கும்போது, தேவனுக்குரிய காரியங்களை நாம் சிந்திக்கும்போது, தேவனுக்கு அடுத்த காரியங்களை நாம் யோசிக்கும்போது, தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு அன்பு கூறும்போது அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறார். நமக்கு ஞானத்தை தருகிறார், புத்தியை தருகிறார். நமக்கு எதெதெல்லாம் அறிந்து கொள்ள முடியல, அதான் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியக்காரர்களை தெரிந்து கொண்ட தேவன் நம் தேவன். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படியாக உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்ட தேவன். உள்ளவைகளை அவமாக்கும்படியாக உலகத்தில் இழிவானவர்களையும் அற்பமாக எண்ணப்பட்டவர்களையும் தெரிந்து கொண்ட தேவன் நம் தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியக்காரர்களை தூக்கி உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறார். அப்படி நடத்துகிற தேவன் நமக்கு ஞானத்தை தருகிறது, புத்தி தருகிறது. அவருக்கு லேசான காரியம். நாம் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும். தேவனையே நம்மளுடைய நம்முடைய பார்வை, எண்ணம், நோக்கம் எல்லாம் தேவனை நோக்கியே இருக்க வேண்டும். தேவன் மீது மட்டுமே நாம் அன்பு கூறுகிறவர்களாக இருக்கும்போது நமக்கு எல்லாம் முடியாத காரியங்களும் முடித்து வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். நாம் இந்த சிந்தையோடு ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவரிடத்தில் முழு அன்பை செலுத்தும்படியாக நம் இருதயத்தை திறந்து வைப்போமா? இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளுக்குள் நாம் நடத்தி கொண்டதற்கு தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா உம்மிடத்தில் அன்பு கூறுகளுக்கு எல்லாம் ஆண்டவரே நீர் எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறீர், தெரியப்படுத்துகிறீர் ஆண்டவரே. மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த உலக மனிதர்களுக்கு தெரியாத காரியங்களை தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உண்மையை முன்வைக்கிற ஆண்டவரே, உம்மீது நாங்கள் முழு இருதயத்தோடு அன்பு வைக்க எங்களுடைய இருதயத்தையே திறக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஆண்டவரே, நீர் எங்களோட இருதய கதவுகளில் நின்று கொண்டு தட்டி கொண்டிருக்கிற ஆண்டவரே. ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு வந்து நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று சொல்லிக்கிறேன். உம்மோடு இருக்கிற ஐக்கியத்தை காண்பித்துக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மோடு எப்போதும் ஐக்கியப்பட்டிருக்கிற, உம்மோடு நடக்கிறவர்களாக, உம்மோடு உறவாடுகிறவர்களாக ஆண்டவரே அப்பா எங்களை எங்களே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோட அர்ப்பணிப்பையும் நீர் ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற தேவன், அறியப்படாத ஆண்டவரே அநேக நெருக்கடியான காரியங்களையும் எங்களுக்கு ஈஸியாக தெரியப்படுத்தி ஆண்டவரே வழிகளை உண்டாக்கி தருகிற தேவனே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கண்படியாக உங்களுக்கு ஜீவன் தந்திரை, பலன் தந்திரை, சுகம் தந்திரை. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க பலனை சத்துவத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாருடைய கண்களை தயவிருக்கும் கிருபை கிடைக்க செய்யுங்கப்பா. குடும்பத்தில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கி தரித்திருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வேலை ஸ்தலத்தில் உடைய கரம் கூட இருந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். அதிகாரிகள் கண்கள் தயவு கிடைக்க கிருபை செய்யுங்கப்பா ஆண்டவரே. எங்கள் சொந்த பந்தங்கள், உற்றா உறவினர்கள், இணைச்சன பந்தங்கள் எல்லாரையும் உடைய ரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுக்கிறோம். எந்த தீங்கு அணுகாதபடி நீங்கள் வேலையெடுத்து பாதுகாத்து வழிநடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுங்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே, அவங்க உற்றா உறவினர்கள் ஆண்டவரே அப்பா எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. மித முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கனமகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.